ஹாய் மக்களே, ரயில்வே தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கு OBC CERTIFICATE, அதாவது அதர் பேக்வர்ட் கிளாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய OBC CERTIFICATE கண்டிப்பாக தேவையா? ஆமாங்க. இப்போ வரப்போற நம்ம குரூப் டி 23ஆம் தேதி ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இந்த தேர்வுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா OBC CERTIFICATE வேணும். யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னா, நீங்கள் பிசி எம்பிசி கேட்டகரியில் இருக்கீங்க, உங்கள் அப்பா அம்மாவுடைய ஆண்டு வருமானம் 8 லட்சத்தை விட குறைவாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த சர்டிஃபிகேட் வேணும். இது இருந்தால் தான் உங்களால் ஓபிசிக்கு கீழே அப்ளை பண்ண முடியும். அதில் வரக்கூடிய இடஒதுக்கீடு மற்றும் வயது தளர்வுகள் எல்லாம் உங்களால் பயன்படுத்த முடியும். இல்லை அப்படின்னா நீங்கள் அன்ரிசர்வ்டில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்போ ஓபி சர்டிஃபிகேட்டை எங்கே போய் அப்ளை பண்ணணும் அப்படின்னா, இ சேவை மையம்ல போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அவங்க சில டாக்குமெண்ட் கேட்பாங்க. அதை கொடுத்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. ஒரு 10 நாளில் இது வந்துடும், சரிங்களா? இப்போ கரெக்டாக அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நம்ம ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணும்போது கரெக்டாக நமக்கு வந்துடும். தவறாமல் இப்போவே போய் வாங்கி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே வாங்கியிருக்கேன் சார், என்னால் அதை பயன்படுத்த முடியுமா அப்படின்னா, நீங்கள் 2024 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதை உங்களால் பயன்படுத்த முடியும். இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை பயன்படுத்த முடியாது. உடனே போய் அப்ளை பண்ணுங்க மக்களே.